முக்கிய செய்தி, நீதிமன்ற உத்தரவுகளை சட்டம் ஒழுங்கு காரணத்தை காட்டி நிறைவேற்றாமல் இருக்கக்கூடாது என நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். நீதிமன்ற உத்தரவை மதிக்காதது ஏன் எனவும் காட்டமாக நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். திருப்பரங்குன்றம் தீபம் விவகாரத்தில் எந்தவித உள்நோக்கத்துடனும் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் தீபம் தொடர்பான வழக்கானது நீதிமன்றத்தில் விசாரணை தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய சூழலில் இன்று காவல் ஆணையர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆஜராகியிருக்கிறார்கள். இந்நிலையில் நீதிமன்ற உத்தரவுகளை சட்டம் ஒழுங்கு காரணத்தை காட்டி நிறைவேற்றாமல் இருக்கக்கூடாது என நீதிபதிகள் காட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள். நீதிமன்ற உத்தரவை மதிக்காதது ஏன் என்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் தீபம் விவகாரத்தில் எந்தவித உள்நோக்கத்துடனும் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற உத்தரவுகளை மதிக்காதது ஏன் என்று நீதிபதிகள் காட்டமாக கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். ஏற்கனவே உள்ள உத்தரவுகளின் அடிப்படையில்தான் 144 தடை உத்தரவு பிறப்பித்தோம் எனவும் தலைமைச் செயலாளர் பதிலளித்திருக்கிறார். திருப்பரங்குன்றம் தீபம் தொடர்பான வழக்கு நடைபெற்று வரக்கூடிய சூழலில் இன்று மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் நேரில் ஆஜராகி இருந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவுகளை சட்டம் ஒழுங்கு காரணத்தை காட்டி நிறைவேற்றாமல் இருக்கக்கூடாது என நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். நீதிமன்ற உத்தரவை மதிக்காதது ஏன் எனவும் காட்டமாக கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் தீபம் விவகாரத்தில் எந்தவித உள்நோக்கத்துடனும் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்படவில்லை எனவும் அவர்கள் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். எந்தவித உள்நோக்கத்துடனும் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்படவில்லை எனவும் ஏற்கனவே உள்ள உத்தரவுகளின் அடிப்படையில் தான் 144 தடை உத்தரவு பிறப்பித்தோம் எனவும் தலைமைச் செயலாளர் பதிலளித்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மதிவாணன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மதிவாணன், விவரம்.
வணக்கம் ராஜலட்சுமி. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மலை உச்சியின் மீது தீபம் ஏற்றக்கூடிய வழக்கானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பல்வேறு வாதங்கள் மற்றும் பிரதிவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் சில வாதங்களை நம் முன்னிறுத்தி பார்க்கையில் வரிச்சியூர், நாமக்கல், மொடக்குறிச்சி, மேலூர், குறிஞ்சிப்பட்டி, அழகர் கோவில், பழனி பால தண்டாயுதபாணி சுவாமி கோவில், ஊத்துக்குளி, சிறுமலை, மேல்மலையனூர், அரிட்டாப்பட்டி, மருதமலை கார்த்திகை தீபம் திருப்பரங்குன்றம் மலையில் உள்ளது. உச்சி பிள்ளையார் கோவிலில் பிள்ளையார் கடவுள் இல்லை, அது ஆஞ்சநேயர். அங்கு பிள்ளையார் கடவுள் கிடையாது. மலை உச்சியில் தீபம் ஏற்றுவதற்கு பல காரணங்கள் இருந்து வருகிறது. பல கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்களை அங்கே காணலாம். தீபத்தை கடவுள் சுரூபமாக காணலாம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் 7 குன்றுகள் இருந்து வருகிறது என்று கூறுகின்றனர் என மனுதாரர் தரப்பு வாதங்களை மேற்கொண்டது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் நேரில் ஆஜராவதற்காக மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் மற்றும் மதுரை மாநகர காவல் ஆணையாளர் லோகநாதன், மதுரை மாநகர காவல் துணை ஆணையர் இனிகோ திவியன் ஆகியோர் மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிபதி GR Swaminathan முன்பு ஆஜராகி இருக்கின்றனர். தொடர்ந்து நீதிபதியின் கேள்விகளுக்கு விளக்கம் அளித்த அவர்கள் விசாரணை என்பது துவங்கியது. தலைமைச் செயலாளர் மற்றும் ADGP ஆகியோர் காணொலி மூலமாகவும் ஆஜராகி இருந்தனர். தலைமைச் செயலாளர் மற்றும் ADGP ஆகியோர் காணொலி மூலமாக ஆஜராகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மதுரை மாவட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியாளர்கள் நீதிமன்ற உத்தரவுகளை மீறி 144 உத்தரவு என்பது பிறப்பித்திருக்கின்றனர் என தலைமைச் செயலாளரிடம் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மதுரை மாவட்ட ஆட்சியரும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரும் நீதிமன்ற உத்தரவிற்கு எதிராக 144 தடை உத்தரவு பிறப்பித்தனர் ஏன் என்ற கேள்வியை நீதிபதி எழுப்பினர். என் உத்தரவை அதிகாரிகள் யாரும் மதிக்கவில்லை, இதற்கான விளக்கம் அளிக்க வேண்டும் என நீதிபதி கேட்டிருந்தார். தேர்தலில் நான் போட்டியிடப் போகிறேனா என நீதிபதி கேள்வி எழுப்பியிருந்தார். விகாஸ் சிங் ஏன் அவ்வாறு பேசினீர்கள்? இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் ஏன் அவ்வாறு பேசினீர்கள்? வழக்கறிஞர் விகாஸ் சிங் தலைமைச் செயலாளர் பதிலளித்து வருகிறார். எந்த உள்நோக்கத்துடனும் நாங்கள் 144 தடை உத்தரவு என்பது பிறப்பிக்கவில்லை. ஏற்கனவே உள்ள உத்தரவுகளின் அடிப்படையில் தான் 144 தடை உத்தரவு என்பதை பிறப்பித்திருந்தோம் என தலைமைச் செயலாளர் பதிலளித்தார். நீதிமன்ற உத்தரவுகளை பின்பற்றக்கூடாது என எவ்வித உள்நோக்கமும் இல்லை என தலைமைச் செயலாளர் விளக்கம் அளித்திருந்தார். சட்டம் ஒழுங்கை கடைபிடிக்க வேண்டும், அதே நேரத்தில் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றாமல் இருக்கக்கூடாது என நீதிபதி GR Swaminathan உத்தரவு போட்டிருந்தார். நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றாததற்கு உரிய பதிலை சொல்லியே ஆக வேண்டும் என நீதிமன்ற உத்தரவை மதிக்காதது ஏன் என நீதிபதி கேள்வி எழுப்பியிருந்தார். நீதிமன்ற உத்தரவுகளை சட்ட ஒழுங்கு காரணத்தை காட்டி நிறைவேறாமல் இருக்கக்கூடாது. எனவே நீதிமன்ற உத்தரவுகள் நிறைவேற்றுவது குறித்து கால அவகாசம் வழங்கப்படுகிறது. அப்போது உரிய பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என தலைமைச் செயலாளருக்கு உத்தரவு என்பது பிறப்பித்து தலைமைச் செயலாளரை காணொலியில் இருந்து போதச் சொல்லிவிட்டார். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கானது சற்று நேரம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது என GR Swaminathan உத்தரவளித்து வருகிறார். கடந்த திங்கட்கிழமையிலிருந்து 3 நாட்கள் தொடர்ந்து இந்த வழக்கானது பல்வேறு வாதங்கள் மற்றும் பிரதிவாதங்களோடு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு திருப்பு முனைகள் என்பதும் இருந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் ரவிக்குமார் மனுதாரனுடைய வழக்கறிஞர்கள், அதே போல அந்த தர்காவினுடைய சார்பாக வாதாடக்கூடிய வழக்கறிஞர்கள் என நிறைய வழக்கறிஞர்கள் இந்த வழக்கானது இந்த வழக்காடு மன்றத்தில் நடைபெற்று வருகிறது. அதற்கு நீதிபதி அவர்கள் இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் நீதிமன்றத்தை மிக பரபரப்பாக ஆக்கிவிட்டீர்கள் எனவும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். தொடர்ந்து இன்னும் சில நிமிடத்தில் இந்த வழக்கானது தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. ராஜலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி.